அனைவருக்கும் வணக்கம். நான் உங்க ஸ்பிரிச்சுவல் ஆஸ்ட்ரோ ஹீலர் கலைச்செல்வி பேசுறேங்க. இன்னைக்கு நம்ம பார்க்க போறது இந்த ஆண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு எந்தெந்த ராசி மற்றும் லக்னக்காரங்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கும் அப்படின்றது டீட்டெயிலா பார்க்க போறோம். இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாத பாருங்க, முழுமையா பார்த்தாதான் எந்த ராசி மற்றும் லக்னக்காரங்களுக்கு இது கிடைக்கும் அப்படின்றத ஒன் பை ஒன்னா நான் சொல்ல போறேன். நோட் பண்ணிக்கோங்க. அனைவருக்கும் புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். Happy new year. இப்போ கீழே டிஸ்கிரிப்ஷன்ல பன்னெண்டு ராசிக்கு உண்டான புத்தாண்டு பலன்களை பத்தி கொடுத்துருப்பேன். கீழே டிஸ்கிரிப்ஷன்ல கிளிக் பண்ணி நீங்க உங்களுக்கு என்ன ராசியோ நீங்க அதை பார்த்துக்கலாம். இப்ப நம்ம பார்க்கக்கூடிய ராசி வந்து பாத்தீங்கன்னா மகர ராசி. மகர ராசி இந்த ஆண்டு எப்படி இருக்க போகுது? அதாவது புத்திரஸ்தானம் வலுப்பெறுது, எப்படி பூர்வீகஸ்தானமும் வலுப்பெறுது. அப்ப மகர வீட்டுல இருந்து ஐந்தாம் இடம் அப்படின்றது தான் பூர்வீகம், புத்திரஸ்தானம், முன்னோர்கள் பிளஸ்ஸிங்ஸ் பண்ணக்கூடிய இடமும் அதுதான். அதே சமயம் உங்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கக்கூடிய இடமும் அதுதான். அந்த இடத்துக்கு வந்து இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு மே மாதம் குரு பெயர்ச்சி ஆகுது. மேஷ வீட்டில் இருக்கக்கூடிய குரு பகவான் ரிஷப வீட்டுக்கு வராரு. அப்போ உங்களுக்கு ஃபேவரபிளா இருக்கு. குரு பகவானே ஐந்தாம் இடத்துக்கு வர்றதுனால கட்டாயம் வந்து இந்த ஆண்டு உங்களுக்கு இது நாள் வரைக்கும் முயற்சி பண்ணிட்டு இருப்பீங்க. இப்போ லைட்டா நீங்க முயற்சி பண்ணீங்கன்னாவே சக்சஸ் ஆயிடும். நிச்சயமா இந்த ஆண்டு உங்களுக்கு குழந்தை பாக்கியம் உண்டு மகர ராசி மற்றும் லக்னக்காரங்களுக்கு. அதே மாதிரி இரண்டாம் இடம் குடும்பஸ்தானம், தனஸ்தானம், வாக்குஸ்தானம் சொல்லக்கூடிய இடத்துல சனி பகவான் வர்றதுனால நீங்க சொல்லக்கூடிய விஷயங்கள், மற்றவங்களுக்கு பிளஸ்ஸிங் பண்ணக்கூடிய விஷயங்கள் எல்லாம் டக்கு டக்கு டக்குன்னு நடக்கும். நீங்க ஏதாவது ஒரு விஷயங்கள் நினைச்சு ஒரு காரியத்துல இறங்குறீங்கனாலும் அது நிச்சயமா ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் சக்சஸ்ஃபுல்லா நடக்கும். அதே மாதிரி தனஸ்தானம் வலுப்பெறுது. ரெண்டரை வருஷம் வந்து இப்ப அங்க சனி பகவான் இருக்க போறாரு. அப்ப தனஸ்தானம் வலுப்பெறதுனால செல்வ செல்வாக்கு, ஆடம்பர வாழ்க்கை, பொருள் செல் பொருள் சேர்க்கை எல்லாமே நடக்கும் உங்களுக்கு லைஃப்ல. அது இந்த ஆண்டு வந்து வெற்றிகரமான ஆண்டு அப்படின்றது இந்த மகர ராசி மற்றும் லக்னக்காரங்களுக்கு சொல்லலாம். ஏன்னா மகர ராசி பொதுவாகவே வந்து மற்றவங்களுக்கு ஹெல்பிங் மைண்ட், அதாவது மற்றவங்களுக்கு செய்யக்கூடிய ராசியே மகர ராசி தான். நீதி, நேர்மை, நாணயம் இதெல்லாம் கடைபிடிக்கக்கூடிய ராசிகளும் மகர ராசி தான். ஆனா கரெக்டானபடி நடந்துக்கணும், தப்பா எதுவும் நம்ம பண்ணக்கூடாது அப்படின்றது தீர்க்கமா முடிவெடுக்கக்கூடிய ராசியே நீதிமான் அப்படின்னு சொல்றதே நம்ம சனி பகவான் தான். ஏன்னா சனி பகவானுடைய வீடு தான் மகர வீடு. அது மகர லக்னமா இருந்தாலும் சரி, மகர ராசியா இருந்தாலும் சரி, இல்லாதவங்களுக்கு இயலாதவங்களுக்கு நிச்சயமா இயல்பா செய்யக்கூடிய ராசிகள் இவங்க தான். அது மகர வீட்டையும் எடுத்துக்கலாம், கும்ப வீட்டையும் எடுத்துக்கலாம். ஆனா இப்ப வந்து மகர மகர ராசி தான் பார்த்துட்டு இருக்கோம். ஆனா இதுக்குண்டான பலன்களை தான் கிடைக்கும். அதுதான் உங்களுக்கு ஜென்ரலாவும் சொல்லிட்டேன். புத்திரஸ்தானமும் வலுப்பெறதுனால உங்களுக்கு புத்திரபாகியம் கிடைக்கும். அடுத்த ராசி ரிஷப ராசி மற்றும் லக்னக்காரங்களுக்கு. ரிஷப ராசிக்காரங்க ஒரு வீட்டுல ஒருத்தர் இருக்காங்க அப்படின்னாவே அந்த குடும்பத்தையே பாத்துக்கக்கூடிய தன்மை அவங்களுக்கு இயல்பா இருக்குங்க. மற்றவங்களுக்கு உதவி செய்யக்கூடிய ராசியும் ரிஷப ராசி தான்.
தன் குடும்பத்தை பார்த்துக்கக்கூடிய ராசியும் ரிஷப ராசிக்காரங்க தான். லக்னத்தையும் எடுத்துக்கலாம். அந்த ரிஷப வீட்டுக்கே வந்து குரு பகவான் வர்றதுனால கரெக்டா ஐந்தாம் இடம் புத்திரஸ்தானத்தை பார்ப்பாரு. ரிஷப வீட்டுல இருந்து ஐந்தாம் இடத்துல இப்போ கேது பகவான் இருக்காரு. இப்ப குருவும் வந்து அந்த இடத்த பாக்குறதுனால நிச்சயமா இந்த ஆண்டு குழந்தை பாக்கியம் நிச்சயம் கிடைக்கும். முயற்சி செய்யுங்க. மே மாதத்துல இருந்து இப்போ இருந்தே ஸ்டார்ட் பண்ணிடுங்க. ட்ரை பண்ணீங்கன்னா கண்டிப்பா மே மாதத்துல இருந்து உங்களுக்கு நல்ல காலம் ஆரம்பிச்சிருச்சு, நிச்சயமா உங்களுக்கு கிடைக்கும். அடுத்த ராசி கடக ராசி மற்றும் கடக லக்னக்காரங்களுக்கு. கடக வீட்டுல இருந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு பதினோராம் இடம், பதினோராம் இடம் லாபஸ்தானத்துக்கு குரு பகவான் வர்றாரு. அவர் ஏழாம் பார்வையை எங்க பாப்பாரு? கடக வீட்டுல இருந்து ஐந்தாம் இடத்தை பாப்பாரு. அப்ப புத்திரஸ்தானம் சொல்லக்கூடிய இடம் விருச்சிக வீடு, அந்த வீட்டை பாக்குறதுனால கடக ராசி மற்றும் லக்னக்காரங்களுக்கு இந்த ஆண்டு நிச்சயமா குழந்தை பாக்கியம் உண்டு. இது நாள் வரைக்கும் ரொம்ப முயற்சி பண்ணி ஃபெயிலியர் ஆகி பிரச்சனையில இருக்கிறவங்களுக்கு இந்த ஆண்டு நிச்சயமா கிடைக்குங்க. கடக ராசிக்காரங்களுக்கு நிச்சயம் உண்டு. அடுத்து கன்னி ராசி. இப்ப கன்னி ராசியில வந்து கேது பகவான் இருக்காரு, ஏழாம் இடத்துல ராகு இருக்காரு. குடும்பத்துல சண்டைகள், சச்சரவுகள், மனக்குழப்பங்கள், மனசங்கடங்கள் இது எல்லாமே இருக்கும். அது ஒரு பக்கம் இருந்தாலுமே உங்களுடைய லைஃப் புத்திரஸ்தானம் ஐந்தாம் இடம்ன்றது பூர்வீக ஸ்தானம், புத்திரஸ்தானம் சொல்லக்கூடிய இடத்த வந்து குரு பகவான் பாக்குறாரு. அந்த வீடு மகர வீடா அமையுது. அந்த மகர வீட்டை வந்து குரு பகவான் பாக்குறாரு ஒன்பதாம் பார்வையா. அப்ப கன்னி வீட்டுல இருந்து ஐந்தாம் இடத்தை குறிக்குது. அதாவது கன்னி ராசி மற்றும் லக்னக்காரங்களுக்கு சொல்றேன். நிச்சயமா வந்து உங்களுக்கு இந்த ஆண்டு குழந்தை பாக்கியம் நிச்சயம் உண்டு. முயற்சி செய்யுங்க. கொஞ்சம் நீங்க கடினமா முயற்சி எடுக்கணும். ஏன்னா உங்க வீட்டுல கேது பகவான் இருக்கிறதுனால அதை தடை பண்ணுவாரு, சிக்கல்களை கொடுப்பாரு, நிறைய விஷயங்களை தடை செஞ்சு பிறகு கொடுப்பாரு. அதனால கொஞ்சம் நீங்க முயற்சி பண்றீங்க அப்படின்னா கன்னி ராசி மற்றும் லக்னக்காரங்களுக்கு நிச்சயமா இந்த ஆண்டு இருக்குங்க. அடுத்து துலாம் ராசி. துலாம் ராசி மற்றும் லக்னக்காரங்களுக்கு நிச்சயமா இந்த ஆண்டு அமோகமான ஆண்டுன்னு சொல்லலாம். நல்ல செல்வ செல்வாக்குண்டான ஆண்டு. நல்ல பொருளாதார ரீதியா அடுத்த கட்டத்துக்கு முன்னேறி வருவீங்க. ஜெயிக்கக்கூடிய ஆண்டா அமையும் துலாம் ராசிக்காரங்களுக்கு. இப்ப துலாம் வீட்டுல இருந்து பாத்தீங்கன்னா துலாம் வீட்டுல இருந்து உங்களுக்கு குரு பகவான் கரெக்டா எட்டாம் இடத்துக்கு வராரு. எட்டாம் இடத்துக்கு வர்றதுனால அது விபரீத ராஜயோகம், ராஜயோகத்தை கொடுக்கக்கூடிய ஆண்டா அமையுது. ஏன்னா துலாம் வீட்டுல இருந்து எட்டாம் இடத்தை எட்டாம் இடத்தை பாக்குறாரு. ஆனா ஐந்தாம் இடம்ன்றது பூர்வ புண்ணிய ஸ்தானம், புத்திரஸ்தானம் சொல்லக்கூடிய இடம் வந்து சனி பகவான் போய் உட்காந்துருக்காரு. குருவை பேஸ் பண்ணி தான் இப்பயும் சொல்லிட்டு இருந்தோம். ஆனா சனி பகவான் ரெண்டரை வருஷத்துக்கு நகர மாட்டாரு, தன் வீட்லயே உட்கார்றாரு. கோச்சார பலன் வந்து தன் வீட்லயே ரெண்டரை வருஷம் உட்கார போறாரு. அப்ப துலாம் வீட்டுல இருந்து ஐந்தாம் இடம்ன்றது புத்திரஸ்தானம், அந்த ஐந்தாம் இடம்ன்றது வலுப்பெறுது.
சனி பகவான் வலுவா உட்காந்துருக்காரு. சனி எப்பவுமே ஸ்லோ அண்ட் ஸ்டெடி. இந்த ரெண்டரை வருஷம் உங்களுக்கு வந்து பீரியட் வந்து two thousand twenty four twenty five twenty six, இந்த டுவெண்ட்டி சிக்ஸ்க்குள்ள கண்டிப்பா நிச்சயமா உங்களுக்கு நல்ல ரிசல்ட் கிடைக்கும். இந்த ஆண்டு அப்படின்னா இந்த இந்த ஆண்டுல எண்டில் வந்து உங்களுக்கு கிடைக்கிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் அதிகம். எதுக்கு சொல்றேன் லேட் ஆகுது உங்களுக்கு மட்டும் அப்படின்னா, சனி இருக்கிறதுனால ஸ்லோ பிளானட், அது கொஞ்சம் பொறுமையா நிதானமா தான் கொடுப்பாரு. ஆனா கட்டாயம் கொடுத்துட்டு தான் கிளம்புவார் அந்த இடத்துல இருந்து. ஆனா துலா ராசிக்காரங்க இந்த ஆண்டு வெற்றிக்கு உண்டான ஆண்டு, ஜெயிக்கிறதுக்கு உண்டான ஆண்டு. அடுத்தது உங்களுக்கு புத்திரபாகியம் நிச்சயமா கிடைக்கக்குண்டான ஆண்டு இந்த ஆண்டு அமையும் கண்டிப்பா. ஆனா சப்போஸ் லேட் ஆகுது, இந்த ஆண்டு எண்டில் தான் உங்களுக்கு நடக்குது அப்படின்னா அது மிகப்பெரிய ஒரு நல்ல ஒரு விஷயம்னு எடுத்துக்கலாம். ஏன்னா ஆரம்பத்திலே கிடைக்கிறத விட கொஞ்சம் லேட் ஆகிறது நல்ல விஷயம். ஏன்னா சனி பகவான் கொஞ்சம் லேட்டா தான் கொடுப்பாரு. அந்த வீட்டுல இருந்து அடுத்த வீட்டுக்கு நகரத்துக்குள்ள உங்களுக்கு நல்ல விஷயங்கள் வீட்டுல நிச்சயமா நடக்கும். அதனால கொஞ்சம் காத்துட்டு இருங்க, இந்த ஆண்டு நிச்சயமா நடக்கும். சப்போஸ் இந்த ஆண்டு வந்து முயற்சி பண்ணி உங்களுக்கு சக்சஸ் கொடுக்கல அப்படின்னா ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு ஃபர்ஸ்ட்லயே உங்களுக்கு வந்து அது உங்களுக்கு அந்த குழந்தை பாக்கியம் நிச்சயமா கிடைக்கும். எந்தெந்த ராசி நான் சொல்லியிருக்கேன், நீங்க ஃபர்ஸ்ட்ல இருந்து அந்த வீடியோ வாட்ச் பண்ணுங்க. அப்பதான் உங்க ராசி இதுல வருதா, உங்க லக்னம் இதுல வருதா அப்படின்றத நீங்க பார்க்க முடியும். ஏன்னா ஒருவேளை வந்து ரிஷப ராசியா இருக்கலாம், மகர லக்னமா இருக்கலாம், இல்ல மகர ராசியா இருந்து ரிஷப லக்னமா இருக்கலாம், இல்ல கடக லக்னம், இல்ல துலாம் லக்னம், கன்னி லக்னம், இதுல எந்த லக்னமா வேணா இருக்கலாம். இதுல எந்த ராசி மற்றும் லக்னக்காரங்களை இருந்தாலுமே கட்டாயம் இது இந்த ஆண்டு நிச்சயமா குழந்தை பாக்கியம் இருக்கு. மெயினா நீங்க பண்ணக்கூடிய விஷயங்கள் குலதெய்வ வழிபாடு நிச்சயமா பண்ணுங்க. உங்களுக்கு உண்டான குலதெய்வ வழிபாடு நிச்சயமா பண்ணுங்க, இஷ்ட தெய்வ வழிபாடு பண்ணுங்க. அடுத்தது உங்களுக்கு இயல்பா கிடைக்கக்கூடிய ஆண்டு இந்த ஆண்டு வந்து உங்களுக்கு ஃபேவரபிளா இருக்கு. குரு பகவான் நல்ல பொசிஷன்ல இருக்காரு. ஏன்னா துலாம் ராசிக்கு வந்து இவரு அசுரகுரு, அவர் தேவகுரு. அவர் எட்டுல போயிட்டாரு. போயிட்டாவே துலாமுக்கு யோகம்தான். அதனால நீங்க கவலையப்பட தேவையில்லை. சனி நல்ல இடத்துல உட்காந்துருக்காரு, ஐந்தாம் இடத்துல உட்காந்துருக்கனால கண்டிப்பா வந்து துலாம் ராசிக்காரங்கள் நிச்சயமா இந்த ஆண்டு குழந்தை பாக்கியம் கிடைக்கும். இந்த சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மேலும் இது போன்ற விஷயங்கள் தெரிந்து கொள்ள divine energy healing therapy கண்டிப்பா பாருங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.